அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எல்லாம் வல்ல மகாசக்தி அன்னையினுடைய ஆசீர்வாதத்தில் நீங்கள் வளமோடு நலமோடு வாழ வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு, இன்று நாம் சனி பெயர்ச்சி பலன்களில் விருட்சக ராசியினுடைய பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். மார்ச் 29ஆம் தேதி நடைபெறப் போகின்ற இந்த குரு பெயர்ச்சியானது அடுத்த 2.5 வருடங்களுக்கு ஜூன் மாதம் 2027 வரை நீடிக்கப் போகின்றது. இந்த காலகட்டத்தில் எவ்வாறான நற்பயன்களும் எவ்வாறான கெடுபயன்களும் உங்களுக்கு ஏற்பட போகின்றது என்பதை இலகுவான முறையிலே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய முறையை கொடுக்கின்றோம். கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இரக்க குணமும் மற்றவர்களுக்கு ஓடோடி சென்று உதவி கேட்காமலே உதவி செய்கின்ற ஒரு நல்ல எண்ணம் கொண்ட விருட்சக ராசி நேயர்களே, எல்லோருக்கும் நன்மை செய்கின்ற குணத்தோடு நட்புக்கு இலக்கணமாக திகழ்கின்றவர்களே, உடல் வலிமையை விட மனவலிமை அதிகம் மிக்கவர்களே, நேசமிக்கவர்களே, உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது அமோகத்தை கொடுக்க போகிறது. ஐந்தாம் இடத்திற்கு வருகின்ற இந்த பஞ்சம சனியானது அற்புதத்தை அள்ளி தெளிக்கப் போகின்றது. அர்த்தாஷ்டம சனி முடிவடைகிறது. உங்களுக்கு தெரியும், ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி என்ற இந்த 4 கட்டங்களில் இந்த சனிகளினுடைய நகர்வுகள் இருக்கும். இப்போ ஏழரை சனி 7.5 வருஷம் இருக்கும், அஷ்டம சனி 2.5 வருஷம், கண்டக சனி 2.5 வருஷம், அர்த்தாஷ்டம சனி 2.5 வருஷம். இப்படி உங்க பாதி காலத்தை அது முழுங்கிடுது. இதனால சில மைனஸ்கள் வருவது இயல்பு. இப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. இனி அடுத்தது 30 வருஷம் கழித்து தான் இவை எல்லாமே வரும். அப்போ இந்த 30 வருஷத்துக்குள்ள உங்களால் வாழக்கூடிய வாழ்க்கையை முறையாக சிறப்பாக நீங்கள் வாழ்ந்து கொள்ளணும். அந்த வகையில் பல துன்பங்களை நீங்கள் கடந்த காலங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. பல இன்னல்கள், உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கும், நட்புகளுக்கு இடையில மனக்கலக்கங்கள் இருந்திருக்கும், சொந்தக்காரங்க ஒரு மதிப்பு மரியாதை வைக்காம இருந்திருப்பாங்க, பிரச்சனைகள் வந்திருக்கும். அதே நேரத்தில் இப்போ வரப்போகிற காலம் இதெல்லாம் டோட்டலாக தூக்கி சாப்பிட போகுதுங்க. அற்புதமான காலமாக அமையப்போகுது. குரு தசை குரு புத்தி உள்ளவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 80% நன்மைகளை இந்த பஞ்சம சனி உங்களுக்கு கொடுக்க போகிறது. அதே நேரத்தில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகள், செலவுகள் நடக்கும். நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் எல்லா விதமான நற்காரியங்களும் உங்க குடும்பத்தில் நடக்க போகுது. இதுவரைக்கும் சீர்கட்டிருந்த தாயினுடைய உடல்நலம் சீராகும். எல்லாருக்கும் இல்லைங்க, அது கிரக அடிப்படையில்.
செய்கின்ற தொழிலில் இனிமேல் லாபம் கிடைக்கும். இது வரைக்கும் செய்ய தொழில்னு போயிருப்பீங்க, ஒன்றுலையுமே விருத்தி அடைந்திருக்காது, சித்தி அடைந்திருக்காது, எல்லாத்துலேயும் தோல்விதான் இருந்திருக்கும். கண்டவங்களையும் நம்பி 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 மண்ணாதான் போயிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் மாறப்போகுது. சுதந்திரமா சுயமா தொழில்களை செய்து முன்னேற வேண்டிய காலம். மற்றவங்கள்ட்ட நீங்க அடிமையாக இருந்த காலம் போய் நீங்க 4 பேருக்கு நன்மை செய்கின்ற காலமாக வரப்போகிறது. புதிய சொத்துக்கள் கைக்கு வந்து சேரப்போகிறது. பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதே நேரத்தில் புதிய வேலைகள் வந்து கிடைக்கும். வேலைகளில் உயர்வுகள் கிடைக்கும். குழப்பங்களும் சிக்கல்களும் தொழில்களில் இருந்ததெல்லாம் நீங்கும். உத்தியோகத்தில் வந்து அனுகூலங்கள் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் வந்து வரும். அது கவர்மெண்ட்டோ பிரைவேட்டோ எல்லாத்துக்குமே. சொந்த தொழிலில் வந்து வருமானம் வந்து கொஞ்சம் தாமதமாக வந்தாலும் மிகப்பெரிய நன்மைகளை வந்து அடைய போகிறீர்கள். புதிய தொழில் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக இருக்கும், பட் வெற்றிகளை வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக நல்ல லாபம் வந்து கிடைக்கும். பொறுப்புகள், குடும்ப பொறுப்புகள்ல இருந்து சொசைட்டியில் இருக்கிற பொறுப்புகள் வரைக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாரும் மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. பணியில வந்து நீங்க எந்த வேலை செஞ்சாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு கம்பெனியில வேலை செய்றீங்கன்னா, ஒரு அரசு துறையில வேலை செய்றீங்கன்னா அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்கள் பள்ளியில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. குடும்பத்தினுடைய சூழ்நிலை வந்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. அது ஒண்ணுதான் கொஞ்சம் மைனஸ். குடும்ப சூழ்நிலையில வந்து கவனமா பார்த்து செய்யணும். தொழில், பொருளாதாரம், வருமானத்துக்கு பிரச்சனையே இருக்காது, குறைவா இருக்காது. நீங்க வேலை செஞ்சா, வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் நடக்காதுங்க. நீங்க உழைச்சிங்கன்னா, முயற்சிகள் பண்ணீங்கன்னா, கடுமையான உழைப்பு உங்களுக்கு நிச்சயம் மகத்தான வெற்றிகளை இந்த பஞ்சம சனி கொடுக்கும். 5 குபேர இடத்தை குறிக்கக்கூடியது. அந்த குபேரனுடைய பார்வை உங்கள் மீது விழப்போகிறது. குருவினுடைய சிறந்த பார்வைகள் விழப்போகிறது. கவனமா இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் சாதிக்கலாம். மூத்த சகோதர சகோதரர்களிடையே கொஞ்சம் மனக்குழப்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், மனக்கசப்புகள் வரும். அதுல இருந்து நீங்க கொஞ்சம் வந்து கவனமாவே நீங்க இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது வந்து மிகச்சிறந்தது. அமைதியோடையும் பணிவோடையும் குடும்ப உறுப்புகள்கிட்ட வந்து பேசுங்க. எடுத்தோம் கவுத்தோன்ற வார்த்தைகளை வந்து பேசாதீங்க. நீங்க பேச மாட்டீங்க. பொறுமைக்கு இலக்கணமா திகழ்ற ஒரு நபர்கள் தான் நீங்க, ஆணோ பெண்ணோ. இருந்தாலும் கொஞ்சம் கவனமா விட்டு கொடுத்து போங்க. இப்படி நீங்க போகலன்னா உங்க செய்யற காரியங்கள்லாம் கெட்டுடும், இழுபறி வந்துடும். அதே நேரத்தை குடும்பத்தார்கிட்டையும் வந்து அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. உங்க கோபங்களை குடும்பத்தின் மேலேயோ குழந்தைகள் மேலேயோ காட்டாதீங்க. குழந்தைகளுக்கிடையே வந்து சில சிரமங்கள் ஏற்படும். அவர்கள் குலப்படி செய்யறது, மதிக்காமல் நடந்துக்கிறது, கீழே விடுறது, ஓடுறது, பாடுறது, அடிப்படுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன இடையூறுகள் எல்லாம் இந்த பஞ்சம சனி காலத்தில் உங்களுக்கு வரும்.
அதே நேரத்தில் வந்து கணவன் மனைவியினுடைய உறவுகளும் சில வேளைகளில் வந்து இங்கே பாதிக்கப்படும். எல்லாருக்கும் கிடையாது. தசாபுக்தி நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. தசாபுக்தி பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக குடும்ப உறவுகள், கணவன் மனைவி உறவுகள் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா ஏழாம் வீட்டில் அசுப பார்வை விழுது, விடும்பொழுது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகள் தான் குடும்பத்தில் ஏற்படும். இதுக்காகத்தான் குடும்பத்தில் வந்து சமரச உணர்வுகள் தேவைன்னு சொல்கிறோம். சமரசமாக போயிடணும், விட்டு கொடுத்து போயிடணும். அப்படி போயிட்டா பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் வந்து உங்களுடைய நிதி நிலையை பொறுத்தவரை வந்து இன்கம் பொறுத்தவரை வந்து ஒரு சீரான ஒரு நிலை வந்து வரும். கிராஜுவலான ஒரு முன்னேற்றங்கள் வந்து வரும். முன்னேற்றங்கள் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி வரும். சரிங்களா? நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற முறைகளுக்கு ஏற்ப வரும். அதே நேரத்தில் போதிய உங்களுக்கு பணம் வரும். எல்லா அத்தியாவசிய தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய பணம் தான் வரும். ஆனால் முதலீடுகள் செய்யும் போது கவனமாக தேவை. திருப்பி திருப்பி எல்லா வீடியோலையும் சொல்ல எனக்கே போர் அடிக்குது. கவனமாக முதலீடுகள் செய்யுங்க. தேவையற்ற முதலீடுகள் வந்து மற்றவங்களுடைய பிரெயின் வாஷுக்கு வந்து நீங்கள் அடிபணிஞ்சிடாதீங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டு இதில் போட்டால் எவ்வளோ எடுக்கணும், 1 லட்சம் போட்டால் 5 லட்சம் வரும், இந்த மாதிரியான ஃப்ராடுத்தனமான பிஸ்னஸில் வந்து ஈடுபடாதீங்க. யாராலும் கொடுக்க முடியாதுங்க. கொம்பனால கூட கொடுக்க முடியாது. 1க்கு 2 மடங்குன்னு சொன்னால் அதை நம்பவே நம்பாதீங்க. பச்சை பொய்ன்னு அர்த்தம். ஆகவே ஜெனுனிட்டியான ஒரு வருமானத்தை உங்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை பாருங்க. அந்த தொழில்களை வந்து செய்யுங்க. அதே நேரத்தில் வந்து நல்லா வந்து வருமானம் வரும், பழைய கடன்கள் அடையும், புதிய கடன்கள் சில வேளைகளில் வந்து தொழில் நிமித்தம் வாங்க வேண்டி வரும். பட்டு கவனமாக சரியான நபர்கிட்ட வாங்குங்க. சரிங்களா? வட்டியை போட்டு தீட்டி தள்ளிடுவாங்க, உங்களுக்கு கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பாதுகாப்பான பொருளாதார நிலை உங்களுக்கு உண்டு. திடீர்னு உங்களுக்கு வீண் விரயங்கள் எல்லாம் ஆயிராது, கவலைப்பட வேண்டாம். தொழில் வந்து நீங்கள் செய்யும் போது லாபத்தில் அத்தியாவசிய தேவைகளை மட்டும் நிறைவேற்றிக் கொள்ளுங்க. ஆடம்பர தேவைகளை வந்து நிறைவேற்ற வேண்டிய அவசியம் போது கிடையாது, தவிர்த்து கொள்ளுங்க. ஆடம்பரத்தை வந்து தவிர்த்துக்கிட்டா வந்து மிக நல்லா இருக்கும். அதே நேரத்தில் வந்து முதலீடு செய்கிறீங்கன்னா ஆய்வு செய்யுங்க, எங்கே செய்யலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்டை பாருங்கள். அது சம்மந்தமான எக்ஸ்பர்ட்டை பார்த்து அவங்களோட கலந்து பேசி முடிவுகள் எடுத்து செயல்படுங்க. அப்போ உங்களுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும். மாணவர்களுடைய ஆற்றலும் அறிவும் திறமையும் மேம்படும். எல்லா விதமான நிலைகளிலையும் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள். சிறந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் பெறப்போகிறீர்கள். தேர்வுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டில் வந்து படிப்புகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு வந்து இந்த துலாம் ராசி மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும். விவசாயம் சொல்லவே வேணாங்க. குருவினுடைய பார்வையும் சிறப்பாக இருக்குது. பஞ்சம சனி வேற. இந்த பஞ்சமன் சொல்லும் பொழுது இந்த பூமியினுடைய விஷயமும் அதற்குள் அடங்கும். பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த பூமியும் அதில் ஒரு அங்கம் வகிக்கிறது. பூமியில் இருந்து வருகின்ற விவசாயம் மிகச்சிறப்பான மகசூலை வெற்றியை தரும். இதுவரைக்கும் நீங்கள் சாதித்தராத விஷயங்களை எல்லாம் சாதிக்கக்கூடியதாக இருக்கும். அரசியல்வாதிகள் எல்லாம் மேன்மை அடைவார்கள்.
பற்று கவனமாக இருங்க. கூட உள்ளவங்க பிரச்சனை பண்ணலாம், கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து கலைத்துறையை சார்ந்தவர்கள் மேன்மை அடையக்கூடிய காலகட்டம். சிறப்பாக வருவீங்க. புதிய புதிய கமிட்மெண்ட் உங்களுக்கு உருவாகும். நிறைய பணம் சேரும். சொத்து பத்து வாங்கி போடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கலைத்துறைக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் முன்னுரிமை வந்து வளர்த்துக்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வரலாம், கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து கல்லீரல், சிறுநீரகம் போன்ற நோய்களில் வந்து நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தெரிஞ்சால் முன்கூட்டியே போய் டெஸ்ட் பண்ணி கொடுங்க. மற்றும்படி உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு இல்லை, பட்டுட்டீங்க. அப்போ இனிமே பட போகிறது இல்லை. ஆனால் உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லாமே நமக்கு சரியா போக போகுது அப்படின்ட்டு நீங்கள் வந்து கண்மூடித்தனமாக நடந்தீங்கன்னா மைனஸ் தான். உங்கள் கர்மா இருக்குது, அதை மறந்துடாதீங்க. உங்களுடைய கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருந்து எங்கெங்கிருந்து சுப பார்வைகள் எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, எதெல்லாம் தீய பார்வைகள் நடக்குது, இதெல்லாம் பார்க்கணும். பார்த்து ஆய்வு செஞ்சு அதற்கேற்ற வகையில் நடந்துக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, நீங்கள் அதை ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் கூட கிடையாது. முதல் எண்ணங்களும் சிந்தனைகளும் சுத்தமாக இருக்கணும். வருகின்ற வருமானத்தில் சிறு பகுதியை வந்து தான தர்மங்கள் செய்யுங்க. அதுதான் நான் கேட்டுக்கிறது. முடிந்த அளவிற்கு உதவி செய்யுங்க. உடைகளை தானம் கொடுங்க, உணவுகளை தானம் கொடுங்க. படிப்பறிவுக்காக, கல்வி அறிவுக்காக குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல அறிவுகளையும் அக்கம் பக்கம் உள்ள குழந்தைகளுக்கு நல்லறிவை புகட்டுங்க. இப்படி நல்ல விஷயங்களை நீங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் உங்களுக்கு வந்து வரும். நிறைய பேருக்கு விருதுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வருது. இப்ப இருந்தே ஆரம்பிச்சிடும். உங்களுடைய புது முயற்சிகளுக்கு அங்கீகாரமாக விருதுகள் கிடைக்கும். இப்படி பல விஷயங்கள் நல்லது நடக்க போகுது. விருட்சக ராசி அன்பர்களே, வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நேர்மையும் ஒழுக்கமும் உங்களிடம் இருந்தால் உச்ச நிலையை அடையப் போகிறீர்கள். மகா யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த சிறந்த யோகம் உங்களுக்கு வரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த 30 வருஷத்துக்கு பிறகுதான் இப்படி ஒரு வாழ்க்கை வரப்போகுது. அருமையான வாழ்க்கை கட்டம் வந்திருக்குது. இந்த அருமையான வாழ்க்கை கட்டத்தில் நீங்கள் வந்து முழுசா இதை வந்து அனுபவிக்கணும். ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன், இங்க கண்டவங்களை நம்பி ஏமாறாதீங்க. வெளுத்ததெல்லாம் பால்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நல்லது இல்லை. உணர்வு பூர்வமாக புரிஞ்சுக்கிட்டு ஆய்வு செஞ்சு ஒருத்தரோட பழகுங்க, அவங்க பின்னாடி போங்க. இல்லைன்னா வெள்ளிடை மலையான நீங்கள் ஏமாந்து நிற்கணும். கூட்டு தொழில்ன்ற வகையில் போனீங்கன்னா அவங்கள கும்மி அடிச்சுட்டு போயிடுவானுங்க. கவனமாக இருங்க. கூட்டு தொழில் யாரோட செய்யணுங்கிறத அது சம்பந்தமான எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட கேட்டு, அறிவுரைகளை கேட்டு, ஒருத்தர் கூட செய்யறீங்கன்னா அவங்கள பற்றி ஆய்வு செய்யணும். அது சம்பந்தமான உங்களுடைய யார் உங்களுக்குன்னு ஒரு குருவோ அந்த குருவை வந்து அணுகி கேட்டுக்கொள்ளுங்க. குருவினுடைய வழி இல்லாமல் நீங்கள் செய்தால் நிச்சயமாக தோல்வி. இன்னைக்கு அதானி அம்பானியிலிருந்து இன்னைக்கு மிக உயரிய நிலையில் இருக்கிற அத்தனை பேருக்குமே ஒரு குரு இருக்கிறார். அந்த குருவினுடைய வழிகாட்டுதலை மீறி அவர்கள் எந்த காலத்திலும் செயல்பட மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கான குரு அவங்களுக்கு நல்ல வழியை தான் காட்டுவார்.
தன்னுடைய பிள்ளை கெட்டு போகிறதுக்கு எந்த குருவும் விட மாட்டார். என்ன ஒரு சில குரு கொஞ்சம் பிடுங்கி சாப்பிட்ற குருவா இருப்பாங்க. பட் நீங்க தான் விவேகமா இருக்கணும். சரியான குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவினுடைய வழிகாட்டுதல்படி செய்தால், சென்றால் உங்களுக்கு வரப்போகின்ற 9ஆம் இடத்தான குரு ஓஹோ என்ற வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்து மேன்மையின் சிகரத்தை தொட வைக்கப் போகின்றார். குடும்பம், குழந்தைகள், சமூகத்தில் அந்தஸ்து, பொருளாதார மேன்மை, மரியாதை, புகழ், பெருமை அத்தனையும் கிடைத்து சீரும் சிறப்புமாக வாழ்கின்ற காலம். இந்த காலத்துல மிகச்சிறந்த நபரா நீங்க வாழ்ந்து கொள்ளுங்க. தானம் தர்மம் செய்யுங்க. வெற்றிகள் உங்களை தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் நன்மை அடையட்டும். அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது 4 பேருக்கு உதவியா வழிகாட்டுதலாக இருக்கட்டும். எல்லாம் வல்ல மகாசக்தி அன்னையினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.